ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. பக்தர்களே, ஐயப்பன் நாற்பத்தொன்று நாள் விரதத்தின் பத்தாம் நாளில் நாம் அனுபவிக்க வேண்டிய மிக உயர்ந்த ஆன்மிக பயிற்சி மந்திர ஜெபம். மந்திரம் என்பது ஒரு வார்த்தை அல்ல, ஒரு ஒலி அல்ல. அது தெய்வீக ஆற்றலை தாங்கி வரும் அதிசய அதிர்வு. ஸ்வாமியே சரணம் ஐயப்பா என்று நாம் சொல்லும் ஒவ்வொரு நொடியிலும் நம்முள் இருந்த அமைதியை மீண்டும் எழுப்பும் ஆழமான அதிர்வு ஒன்று உருவாகிறது. இந்த நாதம் நம்முடைய மனதில் இருக்கும் அலைபாயும் எண்ணங்களையும் அழுத்தத்தையும் அச்சத்தையும் மெதுவாக கரைத்து விடுகிறது. பக்தர்களே, மந்திர ஜபத்தின் பலன் உடனே இல்லை என்று நினைக்க வேண்டாம். அது மெதுவாக ஓடும் ஒரு ஆற்றைப் போல தைரியம், நம்பிக்கை, சாந்தி என்ற மூன்று ஆற்றல்களாக நமக்குள் புகுகிறது. நாம் ஸ்வாமியே சரணம் ஐயப்பா என்று தொடர்ச்சியாக உச்சரிக்கும் போது நம் மூச்சு கூட தாளம் பிடிக்கிறது. அந்த தாளம் நம்மை அமைதிக்குள் இழுத்துச் செல்கிறது. மந்திர ஜெபம் நமக்கு தருவது மன தூய்மை, உடல் ஒழுக்கம், எண்ணங்களின் தெளிவு, கர்மாவின் சுமையை குறைக்கும் ஆற்றல். வாழ்க்கையில் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் இந்த ஒற்றை மந்திரமே நம் உள்ளத்தின் கதவுகளை திறக்கும் சாவி. ஐயப்பன் தரிசனம் பெற்றவர்கள் சொல்லும் ஒரு ரகசியம் உண்டு. சபரிமலைக்கான பயணத்தில் நடைபாதை எளிதாகிறது, மலைகள் மென்மையாகிறது, இதயம் பலமாகிறது. அது யாருடைய சக்தி? மந்திர ஜெபத்தின் சக்தி. அதனால் பக்தர்களே, இன்று பத்தாம் நாளில் இந்த மந்திரத்தை மனதின் ஆழத்துடன் ஜெபியுங்கள். ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது உள்ளம் விரிவடைவதை உணருங்கள். ஸ்வாமியே சரணம் ஐயப்பா. ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுடன் இருப்பதாக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் செய்து பாபு பி கே சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம்.